அமெரிக்காவின் அதிபர் டொனால்டு trump india ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தப் போவதாக கூறியதற்கு இந்திய வெளியுறவு அமைச்சகம் கடுமையான எதிர்வினை தெரிவித்துள்ளது. இரு நாடுகளின் தலைவர்களுக்கு இடையே சமீபத்தில் எந்தவொரு உரையாடலும் நடைபெறவில்லை என்றும் எரிசக்தி கொள்கையில் இந்தியாவின் நிலைப்பாடு மாற்றமின்றி நீடிக்கிறது என்றும் அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது. நேற்று வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ட்ரம்பிடம் ஒரு நிருபர் india ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துமா என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த trump, ஆம், நிச்சயமாக. பிரதமர் நரேந்திர மோடி என் நண்பர். எங்களுக்குள் நல்ல உறவு உள்ளது. india ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்குவது எனக்கு பிடிக்கவில்லை. இனி india ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்க மாட்டோம் என்று இன்று அவர் எனக்கு உறுதியளித்தார். சீனாவையும் இதேபோல் செய்வதற்காக அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று கூறினார். இந்த கூற்றை தொடர்ந்து இந்திய வெளியுறவுத்துறை உடனடியாக விளக்கம் கொடுத்தது. வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் RandhirJaiswal வியாழக்கிழமை செய்தியாளர் சந்திப்பில் trump கூறியது போல பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் america அதிபர் டொனால்டு trump இடையில் எந்த தொலைபேசி உரையாடலும் சமீபத்தில் நடைபெறவில்லை என்று தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், இந்தியாவின் எரிசக்தி கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை. ரஷ்யாவுடன் எண்ணெய் வாணிபம் குறித்து india ஏற்கனவே தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியுள்ளது. எங்கள் முன்னுரிமை எரிசக்தி பாதுகாப்பும் இந்திய நுகர்வோரின் நலன்களும் ஆகும். india ஒரு பெரிய எண்ணெய் மற்றும் எரிவாயு இறக்குமதி நாடாக இருப்பதால் சர்வதேச சந்தையின் நிலைமைகள் எங்கள் கொள்கையை தீர்மானிக்கின்றன என்றார். வெளியுறவு அமைச்சகத்தின் அறிக்கையிலும் நிலையான எரிபொருள் விலைகளையும் நம்பகமான விநியோகத்தையும் உறுதிப்படுத்துவதே இந்தியாவின் எரிசக்தி கொள்கையின் நோக்கம். எங்கள் இறக்குமதி முடிவுகள் முழுமையாக இந்த குறிக்கோளின் அடிப்படையில்தான் அமைந்துள்ளன என வலியுறுத்தப்பட்டுள்ளது. சர்வதேச அளவில் america உள்ளிட்ட சில நாடுகள் ரஷ்யாவுடன் வர்த்தக உறவுகளை குறைக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்த போதிலும் india தனது எரிசக்தி பாதுகாப்பை முன்னிலைப்படுத்தி தன்னாட்சி முடிவுகளை எடுத்து வருகிறது. இந்தியாவின் வெளிநாட்டு கொள்கையின் அடிப்படை நோக்கம் நாட்டின் நலனையும் நுகர்வோரின் நலனையும் பாதுகாப்பதே என வெளியுறவு அமைச்சகம் மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. இப்படி இருக்கையில் அதிபர் trump எதற்காக இப்படி ஒரு பொய்யை சொல்ல வேண்டும் என்று உலக மீடியாக்கள் எழுத தொடங்கியுள்ளன.